Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். விக்ரம் வந்துட்டு ஜெமினி படம் மூலியமாக நம்ம Tamil சினிமாவுக்கு மிகப்பெரிய ஹீரோவாக அறிமுகமான மாதிரியே அந்த படத்தில் ஒரு வில்லனாக வந்திருப்பார் கலாபவன் மணி. கண்டிப்பாக அவரையும் வந்து யாராலையும் மறக்க முடியாது. விக்ரம் அதாவது ஹீரோக்கு ஈக்குவலாக வந்து வில்லனாக செம்மையாக வந்து நடிச்சிருப்பார். நிறைய திறமைகளும் அவர் வந்து அதில் வந்து அவர் வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ கலாபவன் மணி Tamil ஐயா, அதாவது ஜெமினி இந்த மாதிரியான படங்களையும் தாண்டி நிறைய படங்கள் தமிழில் பண்ணியிருக்காரு. ஸோ Tamil, தெலுங்கு, முக்கியமாக மலையாளத்தில் அவர் வந்து ஒரு நவரச கலைஞர் அப்படின்னே வந்துட்டு வந்து நடிப்பில் வந்து அவரை சொல்லுவாங்க. ஸோ அவர் 2016ஆம் ஆண்டு வந்து இறந்திருக்காரு. ஸோ இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பேசிக்கிறது, அதாவது கலாபவன் மணியோட ஃபேன்ஸ், அது மட்டும் மீடியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா அவரோட இறப்புல வந்து ஒரு மர்மம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சில பேர் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவருக்கு வந்து மாரடைப்புனால தான் அவர் வந்து இறந்திருக்காருன்னு சொல்லி சில பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு கட்டத்தில் இப்போ கலாபவன் மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேரளால ஒரு சிலை வந்து வடிச்சிருக்காங்க. ஸோ அந்த சிலை வச்சதுக்கு அப்புறம் அந்த சிலையோட கை பகுதியில இருந்துட்டு ரத்தம் வந்து சொட்டிக்கிட்டே இருக்கா. ஸோ இதை வந்து பார்த்ததும் கேரளால இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பயங்கரமா அதிர்ச்சியா இருக்காங்க. என்னடா இது, கலாபவன் மணியோட இறப்புல ஏற்கனவே ஒரு மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கட்டத்துல வந்து சிலை, ஒரு நடிகருக்கு சிலை வச்சதுக்கு அப்புறம் அந்த சிலையிலேருந்து ரத்தம் வடிகிறது இன்னும் ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலா இருக்கு. ஸோ இது மூலியமா கலாபவன் மணியோட அதாவது சாந்தி அடையாத ஆத்மா வந்து ஏதாவது சொல்ல விரும்புதா மக்களுக்கு அப்படின்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கேரளால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியமா அந்த சிலையை பார்த்துட்டு வராங்க. இதையும் தாண்டி கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியும் ரொம்ப பரபரப்பா வந்து இந்த விஷயத்தை வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ காவல்துறையினர் இப்போ வந்துட்டு இதை பத்தி விசாரணையும் செஞ்சுட்டு இருக்காங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.